SIR special intensive revision, வாக்காளர் திருத்தப்பணி நாடு முழுக்க 10 மாநிலங்களில் ரொம்ப வேகமாக நடந்துகிட்டு இருக்கு. தமிழகத்திலும் நடக்குது. இதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டுக்கே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லி திமுக போயிருக்கிறது. ஆனாலும் வேலை நடந்துகிட்டு இருக்கு. இந்த வாக்காளர் திருத்தப்பணி வந்து இதை தடுத்து நிறுத்துவதுதான் நம்முடைய வேலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக பெரிய அளவு போராட்டம் அங்கங்கே நடந்துகிட்டு இருக்கு. இந்த போராட்டம் இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர்ல நடக்குது. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளிலிருந்து 10 பேருந்துகள், அரசு பேருந்துகள், காசு கொடுத்துட்டு போற பயணிகளுக்கு கிடையாது, இந்த போராட்டத்திற்கு கலந்து கொள்வதற்காக அவங்கள ஆட்களை எடுத்துட்டு போறாங்க. மொத்தம் ஒரு வெள்ளந்தியா அந்த டிரைவர்கிட்ட கேட்குறாங்க, பாஜகவினர் தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன், எங்க போறீங்க, ஏன் சம்பந்தம் இல்லாமல் இந்த இடத்துல நின்று ஆட்களை இழுத்துட்டு போறாங்க? அது ஏதோ போராட்டமாம்ல, எஸ்ஐஆர்ஆம்ல, அதுக்கு எங்களை அழைச்சிட்டு போக சொல்லியிருக்காங்க சார் அப்படின்னு அவர் வெள்ளந்தியா சொல்றாரு. மேபி ஸ்டாலின் அவர்கள் அவரே கூட வேலுமணி அனுப்பிச்ச ஆளான்னு சொல்லுவாரான்னு தெரியல. இந்த செய்தியை குறிப்பிட்டு அண்ணாமலை கண்டிச்சிருக்கிறாரு, எப்படிப்பட்ட அதிகார துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டிருக்கீங்க அப்படின்னு. அதற்கு பிறகு பாஜகவிடம் வந்து பல வீடியோக்கள் இப்பொழுது சர்க்குலேட் ஆகுது. பிஎல்ஓ ஆகவே திமுகவுடைய மகளிர் அணி, ஐடி விங் இவங்கெல்லாம் வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு. இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அது இளம் சிங்கம் அண்ணாமலை அப்பப்ப கிளம்பி வந்து திமுகவை நம்ம ஊர் சைடுல கோட்டடின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி கோட்டடி அடிக்கிறார்.
கொட்டடி அடிக்கிறது,
இந்த கோட்டடி அடிச்சு கூட இந்த திமுக திருந்தல அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு இந்த ஊழலில் ஊறி திளைத்து ஊழலுக்கு உற்சவம் நடத்தி ஊழலையே தன்னுடைய வழிபாட்டு முறையாகவும் வைத்துக்கொண்டு ஊழலையே தன்னுடைய வாழ்வியல் மரபாகவும் கொண்டுள்ளதுங்கிறது தான் இதோட ஒரு சாம்பிள். இந்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து சேர்ந்தே இருப்பது திமுகவும் அதிகார துஷ்பிரயோகம், சேராது இருப்பது திமுகவும் நாணயமும் இப்படின்னு நாம வந்து நவீன தர்மி மாதிரி கூட நம்ம இவங்களை எழுதலாம்.
அதிகார துஷ்பிரயோகம்
அப்படி ஒரு கட்சி அதிகாரத்தை வந்து எல்லா மட்டங்கள்லையும் எப்பொழுதுமே துஷ்பிரயோகம் செய்யக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது நான் சொல்றது ரெலவெண்டா இருக்குமா இல்லையாங்கிறது தெரியல. அதுக்கு நாமளும் பார்ட்டியா இருந்திருக்கோம். ஐயோ கொல்றாங்களே ஐயோ கொல்றாங்களே அப்படிங்கும்போது கருணாநிதி வந்து எப்படி வெளில வந்தாரு? ஜாமீன் அவர் போடல, அப்புறம் அந்த அம்மாவே விட்டாங்க. அதாவது அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் அழுத்தம் கொடுத்து அதிகார துஷ்பிரயோகத்தை எல்லா மட்டங்கள்லையும் ஜெயலலிதாவோட அரசியல் வெளிப்பாடுங்கிறது அது வந்து ஒரு குஷ்டரோகி மாதிரி. இப்ப நீ கலைஞர் ஆட்சியை டிஸ்மிஸ் பண்றியா இல்லையா, தயாநிதி மாறனை நான் கைது பண்ணுவேன், நீங்க கம்முன்னு இருக்கீங்களா இல்லையா, இது அந்த மாதிரி. இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம ஊர்ல யாரா நல்லவன் அப்படின்னா கூரை மேல நின்று கொல்லிக்கட்டை சுத்துறவன் நல்லவன், அங்க பாரு அடி போர்ல நெருப்பு வச்சிருக்கான் பாரு அவன் தான் நல்லவன். நான் அடி போர்ல நெருப்பு வச்சு அது மேல வரத்துக்கு லேட் ஆகும்ல, அந்த அடி போர்ல நெருப்பு வச்சு மொத்தமா காலி பண்றதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தோட வேலை.
இல்ல
அது கோயம்புத்தூர்ல நடந்தது வந்து எனக்கு தெரிஞ்சது ஒரு 1000வது முறையா இருந்திருக்கலாம். என்னுடைய அனுபவத்துல ஒண்ணு சொல்றேன். செப்டம்பர் 23, 2007ஆம் ஆண்டு தமிழக பாஜகவின் தலைமை அலுவலகம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை அன்று தாக்கப்பட்டது. அன்னைக்குதான் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமும் கூட. விநாயகர் சதுர்த்திக்கு நான் கிளம்பிட்டு இருக்கும்போது குட்டி கணேசன் தான் சொன்னான், டே இந்த மாதிரி கமலாலயத்தை நோக்கி வராங்க அப்படின்னு நான் அவன்லாம் போயிட்டோம். டாக்டர் தமிழிசை, அப்புறம் திருவல்லிக்கேணி புஷ்கலா அன்பு, அனு சந்திரமௌலி, நான் எல்லாம் முன்னாடி வரிசையில நின்றுட்டு இருந்தோம். பயங்கர தாக்குதல், கொடூர தாக்குதல். எனக்கு சட்டை கிழிஞ்சு, கையில ரத்தம், வேட்டி கிழிஞ்சது, என்னுடைய யமகா அடித்து நொறுக்கப்பட்டது. அன்னைக்கு இந்த திமுகவை சேர்ந்த உடன்பிறப்புகள், குண்டர்கள்னு தனியா சொல்லணுங்கிற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
திமுகவினர் வந்தார்கள் அப்படின்னு.
ஆமா, திமுகவினர் வந்தார்கள்னா திமுக குண்டர்கள் வந்தார்கள். அதாவது மீதி கட்சியில தான் ரவுடி இருப்பான், பிஜேபியில ரவுடி சேர்றானே அப்படிங்கும்போது நான் பல நேரங்கள்ல சொன்னதுதான்.
ஆமா,
சரி, நீங்க சொன்ன மாதிரி பிஜேபியில ரவுடி சேரலாங்க.
ரவுடி என்று அறியப்பட்டவர்
ரவுடிங்கிறதே அந்த ஒரு டேக் இருந்தாதாங்க அது திமுக கழக உடன்பிறப்பு அப்படிங்கிறது திமுக. அன்றைக்கு அமைச்சராக இருந்த பரிதி இளம்வழுதி முதல் என்னுடைய இனிய நண்பராக இருந்து இறைவனடி சேர்ந்து விட்ட பழக்கடை அன்பழகன் வரை, இன்றைக்கும் அசோக் நகர் பகுதியில் அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய கோசுமணி என்கிற கோ சுப்பிரமணி, அவர் தான் கமலாலயம் கொடிக்கம்பத்தை வந்து ஆட்டி அந்த வீடியோல பார்த்தா தெரியும். 123வது வட்ட கவுன்சிலர் இருந்தார். இவங்க
ராஜேந்திரன் ஒருத்தர் இருந்தாரு, அவர் கடைசியில உங்க பாஜகவிலே வந்து சேர்ந்தாரு.
வந்து சேர்ந்துட்டாரு சேப்பாக்கம் ராஜேந்திரன். பரவாயில்ல, இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சிருக்கீங்க. உள்ள பூந்து அடிச்சதுல அவருக்கும் ஒரு பெரும் பங்கு. அப்புறம் டிடிவிட்ட போயிட்டாரு அவரு. அந்த மாதிரி அந்த அன்னைக்கு வந்து இந்த திமுக குண்டர்கள்லாம் வந்த இது பாத்தீங்கன்னா பஸ்ல தான் வந்தாங்க. அது யாராவது ஆர்டிஐ போட்டா தகவல் கிடைக்குமா? இந்த பஸ்ஸுக்கு யாருங்க காசு கொடுத்தாங்க? திமுக காரங்க அத்தனையும் பிரைவேட் பஸ்ஸோ ஆம்னி பஸ்ஸோ கிடையாது, பல்லவன் டிரான்ஸ்போர்ட், இப்ப எம்டிசின்னு சொல்றோமே, அதுலதான் வந்து ஏறி வந்தாங்க. அப்பதான் துரைமுருகன், ஆற்காடு வீராசாமி இதெல்லாம் நியாயப்படுத்தி பேட்டி வேற கொடுத்தாங்க. அதோட இல்லாம நீங்க இன்னொன்னு சொன்னீங்க, திமுக வந்து இந்த SIR ஒழித்தே தீர்வோம். திமுக நல்லா கவனிச்சு பாருங்க, சிஏஏ கூடாது, வந்தே மாதரம் கூடாது, அப்புறம் நாம வந்து ஆதார இணைக்க வேண்டியது மாட்டவே மாட்டேன், செய்யவே கூடாது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஏன் செய்யற? ஜாதி வாரி கணக்கெடு நீ எடுக்காத நானும் நடத்த மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு வினோதமான கலவை திராவிட முன்னேற்ற கழகம். இந்த திமுகவுடைய அவங்க வந்து இதுக்கு ஒரு எல்லையே இல்லாம போறது. ஒரு விதத்துல நாம வந்து இதெல்லாம் ரசிச்சு வேடிக்கை பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஓவரா ஆடுறவன் என்ன ஆவான்? ரொம்ப ஓவரா ஆட்டம் போடுறவங்க, நிதானமா இருக்கிறவனே தடுமாறி கீழே விழறான். ஓவர் ஆட்டம் போட்டு இந்த பதவி வெறி தலைக்கு ஏறி செய்யக்கூடிய விஷயங்கள். அதுவும் பாருங்க, கொங்கு மண்டலத்துல நடந்திருக்கு. இந்த 10 ரூபா பாலாஜி, நான் ஒரு பத்திரிகையாளர் நேற்றுக்கு ஒரு குறுஞ்செய்தி அனுப்பிச்சிருந்தார்.
கடையில போய் நான் வாங்கினேன், எவ்வளவுன்னு கேட்டேன், பாலாஜி அப்படின்னாரு. அப்படின்னு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அந்த பத்திரிகையாளர்.
ஆமா, இவர் உடனே கன்ஃபியூஸ் ஆனது, அதான் 10 ரூபாங்கிறத நான் அப்படி சொன்னேன்பா அப்படின்னு.
எந்த அளவுக்கு ஒரு சராசரி மனிதன்கிட்ட போய் இது போய் சேர்ந்திருக்கு பாருங்க. இந்த 10 ரூபா பாலாஜி அப்படிங்கிற இந்த பாட்டில் பாலாஜி என்கின்ற 10 ரூபா பாலாஜி என்கிற 11:05க்கு மணல் அளிக்கலாம்னு சொல்ற ஈடியை பார்த்து கார்லயே உச்சா போன இந்த பாலாஜியோட வேலையா தான் இது இருக்கும். அவங்க வந்து இப்படி பணத்தை வாரி இறைச்சு திருடின பணத்தெல்லாம் மக்கள்கிட்ட கொள்ளையடிச்ச பணத்தெல்லாம் கொண்டு வந்து மக்களுக்கே திரும்பி கொடுத்து இது வந்து
இல்லை, இதில் எனக்கு இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். கடந்த வாரம் தான் வந்து உட்காந்து ஒரு மீட்டிங் போட்டாங்க. என்னன்னா, ஒவ்வொரு அரசியல் கட்சியும் எப்படி ஆர்ப்பாட்டம் பண்ணணும், அதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள்லாம் நம்ம ரெடி பண்ணோம். ஏன்னா கரூர் போன்ற ஒரு சம்பவம் நடந்து போச்சு. அவங்க எவ்வளோ பர்மிஷன் வாங்கணும், எத்தனை பேர் கூடினால் என்ன ஃபிக்ஸ்டு பைசா டெபாசிட் பண்ணணும்.
5000 பேர் வந்தா அவ்வளவு, 10,000 பேர் எவ்வளவு டெபாசிட் கட்டுவாங்க.
இப்போ இதுக்கு ஏதாவது டெபாசிட் பண்ணியிருப்பாங்களா?
இல்ல, நீங்க அதை அரசியல் கட்சிக்கு சொல்றீங்க, நீங்க சொல்றது அரசியல் கட்சிக்கு. அப்ப திமுக அது கொத்தடிமை கூடாரங்க, அது கொத்தடிமை கூடாரம். அது ஒரு கார்பரேட் நிறுவனம், நவீனமயமாக்கப்பட்ட ஜனநாயக போர்வையில் ஒளிந்து கொண்டு செயல்படக்கூடிய ஒரு கார்பரேட் கம்பெனி அது. அதனால அது வந்து இந்த கட்சிக்கு பொருந்தாது. எக்ஸம்டட். கார்பரேட் கம்பெனிஸுக்கும் அரசியல் கட்சிக்கும் வித்தியாசம் இருக்கு. ஜனநாயகமற்ற ஒரு கட்சி, வாரிசு அரசியலை முன்னிறுத்தக்கூடிய கட்சி, ஊழலுக்கு உற்சவம் நடத்தக்கூடிய கட்சி, ஊழலையே தன்னுடைய வாழ்வியல் நெறிமுறையாக கொண்ட கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திடமிருந்து நாம் வேறு என்ன எதிர்பார்க்க முடியும்?